டயட்டில் இருக்கோம், என்ன சாப்பிடணும்னு தெரியல, என்ன மாதிரி சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும்னு தெரியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. மில்லட் ரைஸில் எந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்லாம், இட்லி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். என்ன மாதிரி அளவு எடுத்து சாப்பிட்றது, எவ்வளோக்கு எவ்வளோ அரிசி போடுறது, எவ்வளோ அரிசி எடுத்தால் எந்த அளவில் உளுந்து சேர்க்கறது, அதுக்கு எவ்வளோ வெந்தயம் சேர்க்கறது, எந்த பதத்துக்கு மாவு அரைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். அதுக்கான ஃபுல் வீடியோவை நான் இதுக்கு கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் டயட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மில்லட் ரைஸில் நீங்கள் தோசையோ இட்லியோ செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உண்மையாகவே டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் ஆரம்பத்தில் பார்க்கும்போது அந்த கலர் வந்து கொஞ்சம் பிளாக் கலரில் டஸ்கி கலரில் இருக்கேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. குழந்தைங்களுக்குமே வந்து அந்த கலர் வந்து மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் கொடுக்க கொடுக்க நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கும் பழக்கி விட்டுட்டீங்கன்னா நீங்களும் ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிட்டது மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்ல ஒரு விஷயத்த, ஆரோக்கியமான பழக்கத்தை நம்ம வந்து கொண்டுட்டு வந்தது மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கான ஃபுல் வீடியோ கீழே உள்ள லிங்க்ல இருக்குது. இட்லி சும்மா சொல்லக்கூடாதுங்க, நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். பிக்கும் போதே நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி நம்ம வீட்டில் செய்கிற இட்லி மாதிரி சூப்பராக இருக்கும். வீட்டில் செய்கிற அரிசி மாவு இட்லி மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும்னு சொல்ல வந்தேன். தோசையுமே ஊற்றுறதுக்கு வராதோ நல்லா இருக்காதோ அப்படின்னு ஃபீல் பண்ணவே வேண்டாம். அதுவுமே நம்ம நார்மல் அரிசி மாவு தோசை மாதிரி நல்லா அப்படி சூப்பராக இலை மாதிரி அழகாக வருங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா நெய் விட்டு சூப்பராக சொல்கிறேன் பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சட்னி, சாம்பார் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். கீழே உள்ள லிங்கை செக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள்.